கொட்டை இல்லாத பழங்கள் வருவதை போலதான் கொள்கை இல்லாத ஒரு கட்சி தான் அதிமுக. இந்த edappadi palanisamy கையிலே அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவி கொடுப்பதும் இரண்டும் ஒன்றுதான். பைத்தியக்காரன் எந்த திசையை நோக்கி சுடுவான் என்று நமக்கு தெரியாது. ராமர் வேஷம் போட்டு பிச்சை எடுப்பவர்களை நாம் தெருக்களில் பார்த்திருக்கிறோம். ராமர் வேஷம் போட்டு ஓட்டு பிச்சை எடுக்கிற ஒரு கூட்டம் இப்படி நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறது. தீபாவளிக்கு கறிக்கடைக்கு முன்னால் கூட்டமாக வரிசையில் நிற்கிற அத்தனை பேரும் இந்துக்கள் அல்ல என்று இவர்கள் அறிவிப்பார்களா? எனக்கு அப்ப அசைவம் சாப்பிடுகிறவருடைய வாக்கு எங்களுக்கு தேவையில்லை, பாஜகவிற்கு அசைவம் சாப்பிடுகிறவருடைய வாக்கு தேவையில்லை, பிராமணர்களுடைய வாக்கு மட்டும் எங்களுக்கு போதும் என்று பகிரங்கமாக பாஜக அறிவிக்க தயாரா? பாஜக அரசு ஏன் மாட்டு இறைச்சியை ஏற்றுமதி செய்கிறது என்கிற கேள்விக்கு எவனாவது ஒரு சிவசேனாக்காரனோ பஜ்ரங்தங்காரனோ இந்த இந்துத்துவவாதிகள் எவனாவது பதில் சொல்லியிருக்கிறானா?
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
ராமர் கோயில் விஷயம் அப்படின்றது ஒரு ஒரு பெரிய ரத்த வரலாறோட இருக்கிறது. இப்போ இந்த விஷயத்துல வந்து edappadi palanisamy அவர்கள் அண்மையில பேசுறாரு. யார் வேணாலும் போகலாம், அது அனைத்து மதத்தவர்களுக்கும் ஆனது. நான் எனக்கு வந்து கால் வலி, நானும் வாய்ப்பு இருந்தா வந்து பங்கேற்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சிறுபான்மையினருடைய அரண் இந்த வார்த்தைகள்லாம் அவருக்கு இப்ப ரீசெண்டா தான் பேசினாரு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பேசியிருந்தாரு. இப்படி உடனடியா அப்படி மாத்தி பேசுறத எப்படி பாக்குறது? இதுலயும் சிறுபான்மையினுடைய அரண் இருக்குதா இதுலயும்?
அதாவது சில தெருவுல ஓடுற நாய்க்கு வந்து செக்கு எது சிவலிங்கம் எதுவும் தெரியாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. திடீர்னு காலை தூக்கிறோம், சிவலிங்கம் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்பான் ஒருத்தன். அது வந்து என்ன பண்ணும்னா, அந்த கோவிலுக்கு முன்னாடி ஒரு சிவலிங்கம் வச்சிருந்தாங்கன்னா நாய் பழக்க தோஷத்துல காலை தூக்கிடும். சில நேரம் நாய்க்கு வந்து செக்கு எது சிவலிங்கம் எதுவும் தெரியாதுன்னு சொல்றது மாதிரி அதிமுகவினுடைய இன்றைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு அடிப்படை அறிவே முதல்ல கிடையாது. அவருக்கு திராவிடம்னா என்னன்னு தெரியலனாலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அப்ப அவர் கட்சியின் பேரில் இருக்கிற திராவிடம் என்றவென்றால் என்னவென்று அவருக்கு தெரியவில்லை. அதனால் திராவிடம் தெரியவில்லை என்றால் அண்ணாவை பற்றி அவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அண்ணா என்று ஒருவர் இருந்தார் என்று வேணால் தெரியலாமே தவிர அவர் என்ன சொன்னார் என்று அவருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஒவ்வொரு கூட்டத்திலும் போய் அண்ணா என்ன சொன்னார் தெரியுமா என்று சில பேச்சாளர்கள் பேசுவாங்க. எல்லா கூட்டத்திலையும் அவர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அண்ணா என்ன சொன்னார்னா அவருக்குமே தெரியாது. இருந்தாலும் அண்ணா அப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போயிடுவான். அது மாதிரி அவருக்கு கொள்கை கோட்பாடுகள் எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. அதனால அதாவது இப்பொழுதெல்லாம் வந்து நவீனமயமாக்கப்பட்ட இந்த விவசாய முறைகள்ல ஹைபிரிட் என்று சொல்வார்கள், விதை இல்லாத பழங்கள் வருகிறது. அது மாதிரி கொட்டை இல்லாத பழங்கள் தான். விதை இல்லாத பழங்கள் என்பது நான் நாகரிகத்துக்காக சொல்றேன். கொட்டை இல்லாத பழங்கள் வருவதை போலதான் கொள்கை இல்லாத ஒரு கட்சி தான் அதிமுக. edappadi palanisamy விதை இல்லாத பழங்களை போலத்தான் இன்றைக்கு கொள்கை இல்லாத ஒரு அரசியல் கட்சியை வந்து இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர அவருக்கு அடிப்படை அறிவை அவர் வளர்த்துக் கொள்ள வேண்டும், பகுத்தறிவை வளர்த்திக் கொள்ள வேண்டும்.
அதிமுகவிலே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய தம்பிதுரை, ஜெயக்குமார், அன்வர் ராஜா போன்ற பல பேர் இருக்கிறார்கள். முனுசாமிக்கு கூட அரசியல் தெரியும். அவரிடத்திலே என்றைக்கா மாலை நேரங்களிலோ அல்லது காலை நேரங்களிலோ ஒரு டியூஷனுக்கு போகலாம் என்று நான் இந்த இந்த ஊடகத்தின் வழியாக எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் வகுப்பை கற்றுக் கொடுங்கள்.
இதெல்லாம் தெரியாதா அவரு? இப்படி இந்த இப்ப நம்ம போய் ஒரு சிறுபான்மையினர் கட்சி கூட்டத்துல போய் பேசுறோம், சிறுபான்மையினருடைய அரண் நம்ம சொல்றோம். காங்கிரஸ் போன்ற பல கட்சிகளே வந்து இந்த விஷயம் தயங்கிட்டு இருக்க நேரத்துல, அதுல போனா நமக்கு ஒரு அரசியல் நெருக்கடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்துல இப்படி ஒண்ணு அறிவிக்கிறாருன்னா இது தெரியாம இது செய்யறாரா? அது
திராவிடம்னா இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, திராவிடம் பற்றி ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னு கேட்கும் போது அதெல்லாம் புராணம் படிச்சவங்களுக்கு தானே தெரியும்னு அவர் edappadi palanisamy சொன்னார். அப்ப திராவிடம் என்பது வரலாறா புராணமாங்கிறதுலே அவருக்கு தெரியல. வரலாறு என்பது நடந்தது, புராணம் என்பது தெய்வத்தின் நம்பிக்கையின் பெயரால் சொல்லப்பட்ட கட்டுக்கதைகள் தான் வந்து புராணம். புராணம் என்பது ஒரு கற்பனை காவியங்கள். வரலாறு என்பது நிகழ்ந்ததற்கான தடயங்கள், கல்வெட்டுகள், ஆய்வுகள், செப்பேடுகளின் வழியாக பயணிப்பதுதான் வரலாறு. இவருக்கு திராவிடம் என்பது வரலாறா புராணமா என்பதே அவருக்கு புரியவில்லை என்று சொன்னால் இதை விட ஒரு பரிதாபகரமான விஷயம் எதுவுமே தெரியல. அதாவது பைத்தியக்காரன் கையிலே துப்பாக்கியை கொடுப்பதும் இந்த edappadi palanisamy கையிலே அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவி கொடுப்பதும் இரண்டும் ஒன்றுதான். பைத்தியக்காரன் எந்த திசையை நோக்கி சுடுவான் என்று நமக்கு தெரியாது. அவர் என்ன சொல்வார் என்று யாருக்குமே தெரியவில்லை. தெரிந்திருந்தால் எஸ்டிபிஐ மாநாடு போட்டு இவ்வளவு இளைஞர்களுடைய உழைப்பை, லட்சக்கணக்கான இளைஞர்களின் உழைப்பை திரட்டி கொண்டு வந்து இப்படிப்பட்ட அடிப்படை அறிவற்றவர்கள் கைகளிலே கொண்டு போய் அந்த கூட்டத்தை நடத்தி இருக்க மாட்டார்கள். நான் ரொம்பவும் பரிதாபப்படுகிறேன். எஸ்டிபிஐனுடைய அரசியல் நிலைப்பாடு எந்த அளவிற்கு அவர்கள் இளைஞர்களால் விமர்சிக்கப்படும், அந்த கட்சிக்காரர்களால் விமர்சிக்கப்படும் என்கிற இடத்தில் கொண்டு போய் எடப்பாடி எந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளுமா?
அந்த சமூகம் அதை ஏத்துக்குமா? இஸ்லாமிய சமூகம் அதை ஏத்துக்கணும்.
இஸ்லாமிய சமூகம் எடப்பாடி பழனிசாமியை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்றால் சிஏஏ என்று சொல்லக்கூடிய குடியுரிமை திருத்த சட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு கருப்பு சட்டத்திற்கு இவர்தான் வாக்களித்தார், இவர்தான் அந்த அதை கொண்டு வந்தார்.
இல்லை இல்ல இஸ்லாமிய சமூகம் எஸ்டிபி இப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிறத எப்படி பார்ப்போம்? எடப்பாடியை பார்க்கறது இருக்கட்டும்.
எஸ்டிபிஐக்கு திமுகவின் கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கிறது, திறக்கவில்லை. அவர்கள் பல முறை தட்டி பார்த்தார்கள். அது கதவாக கூட இல்லை, சுவர்களாக இருக்கிறது. அவர்களை அங்கீகரிக்க அவர்கள் தயாராக இல்லை என்றால் அவர்கள் ஒரு மாபெரும் அரசியல் கட்சியை இளைஞர்களை திரட்டி கொண்டே இருக்கிறவர்கள் ஒரு அரசியல் ரீதியாக தங்களை அங்கீகாரம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையிலே வாக்கு வங்கி கணக்கிலே இரண்டாவது இடத்தில் அதிமுக இருக்கிறது என்கிற அடிப்படையில் பாஜகவை விட்டு வெளியே வந்து விட்டார்கள் என்கிற நம்பிக்கையில் ஒரு கூட்டணி சார்ந்து பேசுகிறார்கள் அல்லது மாநாட்டிலே அழைக்கிறார்கள், அவ்வளவுதானே தவிர இது கொள்கை நிலைப்பாடு அல்ல. தங்கள் கட்சியை அதிகார மையமாக மாற்றுவதற்கு அவர்கள் எடுத்திருக்கிற ஒரு சந்தர்ப்பவாத முடிவு. இந்த சந்தர்ப்பவாத முடிவு அவர்களுக்கு கை கொடுக்குமா, அவர்களை கையை விட்டு போய்விடுமா என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.
annapoorani ஒரு படம், நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியே வந்திருக்குது. ஒரு பல சர்ச்சைகள் அந்த படம் குறித்து போயிட்டு, குறிப்பா ராமர் வந்து அசைவம் சாப்பிட்டாரு, அந்த காட்சிகள்லாம் அந்த படத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல இந்து மத பாதுகாவலர் தங்க சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் எதிர்ப்பின் அடிப்படையில் அந்த படம் நெட்ஃபிளிக்ஸ்ல நீக்கப்பட்டிருக்குது. என்ன சர்ச்சை இந்த படத்துல? இன்னைக்கு ஏன் இந்த படம் குறித்து அதிகமா பேசப்படுறதா இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
ஒரு ஆச்சாரமான பிராமண குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண் சமையல் கலை கலையில் வல்லுநராக வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அப்படி ஆசைப்படுகிற ஒரு பெண் அசைவம் சமைக்கவும் ஆசைப்படுகிறார். ஒரு ஒரு செஃப்பாக வந்து அவர் வந்து தன்னை வந்து நிலைநிறுத்திக் கொள்வதற்காக அதனுடைய சுவையை அறிந்து கொள்வதற்கு அவர் விரும்புகிறார். அவருடைய ஒரு பாய் ஃப்ரெண்டு மூலமாக அந்த உணவை அவை சுவைக்கிறார் என்று ஒரு கதையை எழுதியிருக்கான். இதை எழுதியவனே ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவன் தான். இந்த இயக்குனர் வந்து பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். அவர் கல ஆய்வு செய்து அவருடைய கற்பனையில் அவருடைய மூளையில் உதித்த கருத்துக்களை அவர் செய்திருக்கிறார். இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா அந்த குறிப்பிட்ட இயக்குநர்களுடைய சிந்தனையை விட்டு விட்டார்கள். அதில் நடித்திருப்பது nayanthara. அவர் வந்து ஒரு சிரியன் கிறிஸ்டியனை சேர்ந்தவர் என்கிற அடிப்படையிலே சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த ஒருவர் நம்முடைய ஆச்சாரமான கதைகளுக்குள்ளே இந்த மாதிரி தவறான கருத்துக்களை சொல்ல வந்திருக்கிறார் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த இயக்குனர் தெளிவாக பல பத்திரிகைகளுக்கு பேட்டியளித்திருக்கிறார். டைம்ஸ் ஆஃப் இந்தியா போன்ற நாளிதழ்களுக்கு அவர் பேட்டி அளித்திருக்கிறார். அதில் அவர் தெளிவாக சொல்லுகிறார், நானே அந்த ஆச்சாரமான குடும்பத்திலிருந்து வந்தவன் தான். நான் கலாய்வு செய்தது மட்டுமல்ல, வால்மீகி ராமாயணத்திலே அசைவம் சாப்பிடுகிறவனாகத்தான் ராமன் இருந்தான் என்கிற விஷயங்களை தெரிந்து கொண்டுதான் நான் அதை டயலாக்ல வச்சிருக்கேன்னு சொல்றார். இதுதான் அவர்களுக்கு ஆட்சேபனைக்குரிய பகுதியாக இருக்கிறது. இதை வந்து தமிழ்நாட்டிலே அந்த படம் ரிலீஸ் ஆன போது எந்த சலனமும் இல்லை. எல்லாரும் திரையரங்கத்திலே அது ஓடியது. நெட்ஃபிளிக்ஸிலும் அது பிரமாதமாகத்தான் பார்க்கப்பட்டது. வட இந்திய சூழலிலே விஸ்வ இந்து பரிஷத்து, பஜ்ரங் தள் போன்ற இந்த மதவாத வகுப்புவாத வெறியர்களின் கூட்டம் இதை பார்க்கிற போது அவர்கள் அதை ஆட்சேபனை செய்கிறார்கள். இதை தயாரித்தது ஜி ஃபைவ் என்கிற நிறுவனம். அவர்களுடைய அந்த நிறுவனத்தினுடைய அந்த அதிபராக இருக்கிறவர் பாஜகவில் எம்பியாகவும் இருக்கிறார். எனவே அவர் திட்டமிட்டு இந்த அரசியலை உருவாகிற போது, இந்த பிரச்சனை உருவாகிற போது நெட்ஃபிளிக்ஸில் இருந்து அந்த படத்தை திரும்ப பெற்றுக் கொள்வதாக அறிவித்திருக்கிறார். பூனை கண்களை மூடிக்கொண்டால் உலகமே இருட்டாகிவிடும் என்று சொல்வதைப் போல இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடக உலகத்திலே இவர்கள் ஒரு அசைவம் சாப்பிடுகிற காட்சியை வந்து இல்லாமல் செய்வதன் மூலமாகவோ அந்த படத்தை தூக்குவதன் மூலமாகவோ இதெல்லாம் இந்த உலகத்தில் நடக்கவே இல்லை என்று நம்மை நம்ப சொல்கிறார். எத்தனையோ பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வீடுகளிலே ஆச்சாரமாக இருப்பதை போல் பாவனை செய்து கொண்டே தெருக்களிலே வந்து எத்தனையோ ரெஸ்டாரண்ட்களில் எனக்கே சில நண்பர்கள் உண்டு.
இல்ல, ஜெயலலிதா அவர்களே சாப்பிடுவாங்கன்னு தானே நக்கீரன் போட்டுருந்துச்சு.
ஆமா, அவர் மட்டுமல்ல, பல நண்பர்கள் சாப்பிடுவாங்க. பிராமண பெண்கள் பல பேர் வந்து பிராமணர் அல்லாத ஆண்கள் மீது காதல் வசப்பட்டிருக்காங்க. இதனாலேயே பல பேர். அதனால எனக்கே ஒரு நண்பர் உண்டு, ரவிசங்கர்னு மதுரையில ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்த நண்பர் உண்டு. அவர் என்னை பல அசைவ கடைகளுக்கு அழைத்து சென்று வந்து கோனார் கரிதோசை, சிம்மக்கல் கோனார் கரிதோசையெல்லாம் எனக்கு அவர்தான் அறிமுகப்படுத்தினார். அவர் இன்றைக்கும் ஆத்மார்த்தி என்கிற பேர்ல எழுத்தாளராக இருக்கிறார். அவருக்கு பாலகுமாரன் விருதை கூட கொடுத்திருக்கிறார்கள். பல பேர் அசைவம் சாப்பிடக்கூடியவர்களாக வெளியிலே இருப்பார்கள். இவர்களுடைய இரட்டை நாடகம் எப்பொழுதுமே இப்படிப்பட்டெல்லாம் இதையெல்லாம் சொல்வதன் மூலமாக இந்துக்கள் மனம் புண்படும் என்றால், தீபாவளிக்கு கறிக்கடைக்கு முன்னாடி கூட்டமாக வரிசையில் நிற்கிற அத்தனை பேரும் இந்துக்கள் அல்ல என்று இவர்கள் அறிவிப்பார்களா? நான் கேட்கிறேன். காசிமேடு மீன் கடையில வந்து கூட்டம் கூட்டமாக மீன் வாங்குகிறவர்கள், ஞாயிற்றுக்கிழமைகளிலே மீன் வாங்குகிறவர்கள் அத்தனை பேரும் இந்துக்கள் இல்லை என்று இவர்கள் அறிவிப்பார்களா? அப்ப அசைவம் சாப்பிடுகிறவர்கள் அத்தனை பேருமே இந்துக்கள் இல்லை என்று அறிவித்து விட்டால் பெரும்பான்மை வாக்கு வங்கி எனக்கு அப்ப அசைவம் சாப்பிடுகிறவருடைய வாக்கு எங்களுக்கு தேவையில்லை, பாஜகவிற்கு அசைவம் சாப்பிடுகிறவருடைய வாக்கு தேவையில்லை, பிராமணர்களுடைய வாக்கு மட்டும் எங்களுக்கு போதும் என்று பகிரங்கமாக பாஜக அறிவிக்க தயாரா? அறிவிக்க தயார் என்று சொன்னால் பிராமணிய எங்க பிராமணிய கோட்பாட்டை, பிராமணிய சமூகத்தினுடைய கோட்பாட்டை, பிராமணிய மக்களுடைய அவர்களுடைய சமூக ஒரு சிறு சமூகத்தினுடைய கோட்பாட்டை நீங்கள் ஏன் ஒட்டுமொத்த இந்துக்களினுடைய பண்பாடு என்றோ இந்துக்களினுடைய கோட்பாடு என்றோ எதற்காக நீங்கள் திரும்ப திரும்ப பொய் சொல்கிறீர்கள்?
எதுக்கு அவங்க அறிவிக்கணும்? அவங்க பிராமணர்கள் தானே சொல்றாங்க.
பெரும்பான்மை மக்களினுடைய மத உணர்ச்சியை வந்து நீங்கள் தூண்டிவிட்டு இதன் மூலமாக அதிக அதிகாரத்தை அறுவடை செய்யலாம் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்களே தவிர, உண்மையிலேயே எல்லா இந்துக்களுமே அசைவம் சாப்பிடுகிறார்கள், பெரும்பாலான பேர் சாப்பிடுகிறார்கள், தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் சாப்பிடு. நான் இவ்வளவு ஏன் சொல்ல, பாஜக கோமாதா எங்கள் குலமாதா பசுதான் தெய்வம் என்றெல்லாம் சொல்றாங்களே, உலக அளவிலே மாட்டு இறைச்சி ஏற்றுமதியிலே உலக அளவிலே ஏன் இந்தியா முன்னணி வகிக்கிறது? அப்பொழுது நரேந்திர மோடி என்ன செய்தார்? பாஜக அரசு ஏன் மாட்டு இறைச்சியை ஏற்றுமதி செய்கிறது என்கிற கேள்விக்கு எவனாவது ஒரு சிவசேனாக்காரனோ பஜ்ரங்தங்காரனோ இந்த இந்துத்துவவாதிகள் எவனாவது பதில் சொல்லியிருக்கிறானா? எனவே அரச மரம் பிள்ளையார் வேறு, ஆர் எஸ் எஸ் பிள்ளையார் வேறு என்று சொல்வதை போலதான் இந்துத்துவா என்பது வேறு, இந்துக்கள் என்பது வேறு. இந்துக்கள் அசைவம் சாப்பிடுவார்கள், இந்துக்கள் வந்து சக மனிதர்களை நேசிப்பார்கள்.
இல்ல, அப்ப இந்த விஷயத்தை அவங்க கையில் எடுப்பதற்கான காரணம் என்ன?
இந்துத்துவா இந்துத்துவ வெறியை ஊட்ட வேண்டும் என்பதற்கு திரைப்படங்களை ஒரு கருவியாக சாதனமாக அவர்கள் பயன்படுத்த பார்க்கிறார்கள். இதெல்லாம் உலக அரங்கிலே வெட்ககரமானது. எப்படி வந்து ஏற்கனவே இடிக்கப்பட்ட மசூதி மீது ஒரு ஒரு கோயிலை கட்டி வைத்துக் கொண்டு இதுதான் ராமர் கோயில் என்று வெட்கமே இல்லாமல் இதுதான் எங்களுடைய ஆட்சியின் சாதனை என்று சொல்லுகிறான். ஒரு தொழிற்சாலை தொடங்கினால் ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கிடைக்கும். ஒரு கல்விச்சாலை தொடங்கினால் லட்சக்கணக்கான பேருக்கு அறிவு வெளிச்சம் கிடைக்கும். ஒரு கோயில் தொடங்கினால் அதிலே வந்து அந்த அர்ச்சகர்களுக்கு மட்டும் பணம் கிடைக்கும், வாசலிலே பிச்சைக்காரர்களுக்கு தான் வாய்ப்பு கிடைக்குமே தவிர வேற யாருக்கும் எதுவும் கிடைக்காதுன்னு நான் சொல்லவில்லை, அண்ணல் அம்பேத்கர் சொல்லி இருக்கிறார். கோயில்களால் பலனடைந்தவர்கள் அர்ச்சகர்களும் பிச்சைக்காரர்களும் மட்டும்தான் என்று அண்ணல் அம்பேத்கர் சொல்றார். எனவே இவர்கள் மக்களை ஏமாற்றுவதற்கு ராமர் வேஷம் போட்டு பிச்சை எடுப்பவர்களை நாம் தெருக்களில் பார்த்திருக்கிறோம். ராமர் வேஷம் போட்டு ஓட்டு பிச்சை எடுக்கிற ஒரு கூட்டம் இப்படி நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறது.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் The News Lite.